நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமுக்கு T20 world கப்ல ஆரம்பமே அமர்க்களமா இருக்கும்னு பார்த்தா இப்படி ஆரம்பமே சறுக்கலாய் போச்சே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியன் உமன்ஸ் டீமுக்கும் நியூசிலாந்துக்கும் வந்து மேட்ச் வந்து நடந்துச்சு. இந்த மேட்ச்ல நியூசிலாந்து தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல வந்து இருந்துச்சு. இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்ல 65 ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு விக்கெட் கூட எடுக்காம தத்தளிச்சுட்டு இருந்தோம். இதை வந்து பார்த்தோன்னே என்னையா நியூசிலாந்து இப்படி விளையாடுறாங்க, நம்ம எப்படியாவது இன்னைக்கு விக்கெட் எடுத்துருவோமா அப்படின்னு தாங்க நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கப்புறம் அருந்ததி ரெட்டி வந்து நான் வந்து விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேட்ஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் சோபனா ஒரு விக்கெட் எடுக்கன்னு நல்லா தாங்க நம்மளோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரேணுகா சிங்கும் என்னோட பங்குக்கு நான் 2 விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி 2 விக்கெட் எடுத்து அசத்துனாங்க. ஆனா என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் டிவைன் வந்து நான் அவ்வளோ ஈஸியா விட மாட்டேன், நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சும்மா ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு நியூசிலாந்து வந்து 20 ஓவர் முடிவுல 160 ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா இது கொஞ்சம் ட்ரிக்கியான ஸ்கோர் தான், இருந்தாலும் இந்த ஸ்கோரை நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் ஈஸியா சேஸ் பண்ணிடுவாங்கப்பா, ஏன்னா நம்ம கிட்டயும் அதிரடி பேட்ஸ்உமன்ஸ்லாம் வந்து இருக்காங்களான்னு நம்ம ரொம்ப நம்பிக்கையோட தாங்க பேட்டிங் பண்ண வந்து ஆரம்பிச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ஸ்மிருதி மந்தானாவும் சஃபாலி வர்மாவும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை கொடுப்பாங்கன்னு பார்த்தா சஃபாலி வர்மா ரொம்ப வேகமா 2வது ஓவர்ல அவுட் ஆயிட்டாங்கங்க. சரி இவங்க தான் அவுட் ஆனாங்க, ஸ்மிருதி மந்தானா நின்று அதிரடி காட்டுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் ரொம்ப வேகமாவே நடைய கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் கேப்டன் ஹெர்மன்பிரீத் கார் மேலதாங்க வந்து இருந்துச்சு. இவங்களாவது நல்ல ஒரு இன்னிங்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இவங்களும் LBW முறையில அவுட் ஆயிட்டு வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜெமிமா, ரிச்சா கோஸ்ன்னு சொல்லி யாருமே உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தலாங்க. எல்லாருமே வர நடை கட்ட அப்படின்னு சொல்லிட்டு வர அவுட் ஆகன்னு கிளம்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து 19வது ஓவர் முடிவுல 102 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை நியூசிலாந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா 58 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை நியூசிலாந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்க ஸ்டார்டிங்லயும் எண்டிங்லையும் காட்டின அதிரடி தாங்க. ஏன்னா இன்னைக்கு நியூசிலாந்து பேட்டிங் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் 5 ஓவர் பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. அதே மாதிரி லாஸ்ட் 5 ஓவர் பிரிச்சு மேய்ஞ்சு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இதனாலதான் அவங்களால 160 ரன் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. ஆனா இந்த ஒரு விஷயத்த நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து பண்ணல. அவங்க ஃபாஸ்டா விளையாண்ட மாதிரி நம்ம இந்தியாவும் ஸ்டார்டிங்ல இருந்தே ஃபாஸ்டா கொஞ்சம் விக்கெட்டை விட்டு கொடுக்காம விளையாடுறதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருக்கலாம். எனவே தோல்வியே வெற்றிக்கு முதல் படி அப்படின்னு ஃபர்ஸ்ட் மேட்ச்ல தோத்துட்டோம், அடுத்தடுத்த மேட்ச்ல வந்து வின் பண்ணணும் அப்படின்னு நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா பரவாயில்ல.
ஏன்னா ஆசியா கப்பும் நமக்கு இல்லாம வந்து போயிடுச்சு. அதனால எப்படி பசங்க T20 world cup வந்து வின் பண்ணாங்களோ அதே மாதிரி நம்மளோட உமன்ஸ் டீமும் T20 world cup win பண்ணணும் அப்படின்றதாங்க நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.